தமிழக ஆளுநரை நீக்க வேண்டும், உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக சட்டசபையில் ஆண்டின் முதல் கூட்டத்தொடரில் உரையை ஆளுநர் வாசிக்கவில்லை என்பதால் அவரை நீக்கக் கோரி வழக்கறிஞர் ஜெய்சுகின் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் ரீட் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த வகையில் தமிழக ஆளுநர் rn Ravi இந்த ஆண்டின் சட்டசபை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்தாமல் புறக்கணித்து சென்று விட்டார். கடந்த 2 ஆண்டுகளாக ஆளுநர் இதையே செய்கிறார் என தமிழக அரசு குற்றம் சாட்டியது. மேலும் தேசிய கீதம் இசைக்கப்படாததால் ஆளுநர் சட்டசபையிலிருந்து வெளியேறியதாக ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்திருந்தது. இந்த நிலையில் ஆளுநரின் இந்த புறக்கணிப்பிற்கு பலர் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில்தான் தமிழக ஆளுநர் rn ரவியை நீக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் ஜனவரி 10ஆம் தேதி வழக்கு தொடரப்பட்டது. வழக்கறிஞர் ஜெய்சுகின் என்பவர் தாக்கல் செய்த ரீட் மனுவில் ஆளுநர் rn ரவியின் செயல்பாடு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக உள்ளது. குறிப்பாக ஆளுநரின் செயல்பாடு அவர் தமிழக ஆளுநராக செயல்பட விருப்பம் இல்லை என்பதையே காட்டுகிறது. விளம்பரம் தேடும் நோக்கத்திலேயே ஆளுநர் rn Ravi செயல்பட்டு வருகிறார். அரசியல் சாசனத்தை மீறி ஆளுநர் rn Ravi செயல்படுவதால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இதற்கான உத்தரவை குடியரசுத் தலைவரின் செயலாளருக்கு பிறப்பிக்க வேண்டும் என அந்த புகாரில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என சொல்லப்பட்ட நிலையில்தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தலைமை நீதிபதி அமர்வு இந்த வழக்கை விசாரிக்க மறுத்துவிட்டது. இதுபோன்ற மனுக்களை விசாரிக்க முடியாது என தலைமை நீதிபதி அமர்வு கூறி அந்த மனுவையும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi இன்று மாலை 5:30 மணிக்கு ஏர் இந்தியா பயணிகள் விமானத்தில் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு செல்கிறார். 5ஆம் தேதி மாலை சென்னை திரும்புகிறார். திடீர் பயணமாக டெல்லி செல்லும் அவர் ஒன்றிய உள்துறை அமைச்சரை சந்தித்து பேசுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் ஆளுநர் பதவியை நீக்கம் செய்ய வேண்டும் என்று டெல்லி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு சம்பந்தமாக சட்ட நிபுணர்கள், வழக்கறிஞர்கள் ஆகியோரை சந்தித்து பேசுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கவர்னர் தனது உரையை படிக்காமல் வெளிநடப்பு செய்தது, பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனங்கள் உள்ளிட்ட சில பிரச்சனைகள் குறித்தும் ஒன்றிய அரசிடம் பேசுவார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதை தவிர ஆளுநரின் பதவிக்காலம் கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தோடு நிறைவடைந்து விட்டது. ஆனால் அதற்கு பிறகும் அவருடைய பதவிக்காலம் இதுவரை நீட்டிக்கப்படவும் இல்லை, அவரை நீக்கவும் இல்லை, புதிய ஆளுநரை நியமிக்கவும் இல்லை குடியரசுத் தலைவர். எனவே இது குறித்தும் பேசுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் அவருடைய டெல்லி பயணம் தமிழ்நாடு அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் ஆளுநருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு தமிழக அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பயந்துதான் இவருடைய திடீர் டெல்லி பயணம் என்றும் திமுக தரப்பில் சொல்லப்படுகிறது. பதவிக்கு பயந்தே இவர் டெல்லி சென்று இந்த வழக்கை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வர முயற்சி எடுப்பதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. அப்படி உறுதியாக ஆளுநரை நீக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தால் தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.